சார், நீங்கள் எங்கேருந்து சார் வரீங்க?
சார்
நீங்கள்
நாங்கள் சேலம்லேருந்து வரோங்க. ஆ,
சேலத்துலேருந்துங்களா சார்? சார், எப்படி சார் உங்களுக்கு oxyplus தெரியும் உங்களுக்கு?
எங்கள் மிஸ்ஸஸுக்கு வந்து கொஞ்சம் முழங்கால் வலிங்க.
ஓ
அது ஏற்கனவே அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நேச்சுரோபதியில் வந்து சித்தா, ஆயுர்வேதம், அலோபதி எல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு நேச்சுரோபதியில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓ சரிங்க சார்.
நேச்சுரோபதியில் பார்க்கும்போது அந்த எக்ஸல் காலேஜில் வந்து ஓசோன் தெரப்பி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்.
அது ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார்.
அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக யூடியூப்பில் பார்க்கும்போது சாருடைய ஃபீட்பேக் நல்லா இருந்ததுங்க.
ஓ
அதனால் அவர் பார்க்கலான்னு வந்தோம். வந்து பார்த்து பரவாயில்லைங்க. இது மூணாவது சிட்டிங் வந்திருக்கோம்.
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ வலி அவங்களுக்கு எப்படி சார் இருக்கா? உங்களுக்கு ஓகேவா? உங்களுக்கு
கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்க.
குறைஞ்சிருக்குதா உங்களுக்கு? நீங்கள் ஆக்சி ப்ளஸில் வர்றப்போ சாரோட ட்ரீட்மெண்ட்டை பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
ட்ரீட்மெண்ட்டுங்கும் போது ரொம்ப பெட்டராக தெரியுதுங்க. ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே போனோம்னா அலோபதி போகிறோம், உக்காந்த உடனே அந்த தெர்மோ இதை வச்சு பார்த்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் எழுதிட்டு அதை நர்ஸ் போட்டுருவாங்க, மாத்திரை போய் மெடிக்கலில் வாங்கிக்கணும், வந்துடுவாங்க, அவ்வளோதாங்க.
ம் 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 ம்
இவங்க வந்து இப்போ ரொம்ப பொறுமையாக உட்கார வச்சு எந்த பகுதியில் வலி இருக்குது, எவ்வளோ நாளாக இருக்குது, இப்போ எவ்வளோ நாளாக வந்திருக்குது, குறைஞ்சது எவ்வளோ நாளாக வந்துட்டு போய் ஏதாவது குறைஞ்சிதா இல்லையா, என்ன எக்ஸசைஸ் செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க, செஞ்சு காட்டுங்கன்னு திருப்பி நம்மகிட்ட சொல்லி கொடுக்குறதில்ல, வந்து இவர்கிட்ட செஞ்சு காமிக்கணுங்க.
ம்
அப்போ தான் நம்ம செய்கிறோமா இல்லையான்னு தெரியும்.
ம்
அந்தளவுக்கு பொறுமையாக பேசி புரிய வச்சு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மறுபடியும் அதை நிவர்த்தி பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
வீட்டுக்கு போயிட்டும் இவங்கக்கிட்ட ஏதாவது சந்தேகம்னாக்கா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டோம்னா பதில் ரிப்ளை பண்ணுறாங்க. எத்தனை தப்பா வேணாலும் பண்ணுறாங்க.
ம் ம்
ஆனால் இந்த தப்பா சார் எங்களை பண்ணலைன்னு சொல்லி சண்டை போட்டார். ஏன் செய்யலை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாருங்க.
<laughs>
எனக்கு அவர் சொன்னதை நான் கவனிக்காத விட்டுட்டேங்க.
ம் ம்.
அதனால் கொஞ்சம் வலி வந்தது, அதை நீங்கள் சொல்லியிருந்தால் சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னாரு. இனிமேல் கவனித்து ஃபோன் பண்ணிக்கிறேங்க.
சரிங்க சார், சரிங்க சார். நீங்கள் சொல்லுங்கள் மேம். நீங்கள் எப்படி, உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா நீங்கள் தான் வலி ரொம்ப அனுபவிச்சவங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
வலி இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
ம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்ததுக்கும் இப்போ வர்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
இருக்குதுங்க.
ம். அதுக்காக தான்.
இருக்குதுங்க, பரவாயில்லைங்க இப்போ.
ம் ம். இப்போது ம்.
கால் வலி கால் வலி மட்டும்தாங்க அதிகமாக இருக்குது. மற்றபடி ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓகே மேம். அதுவும் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சரியாயிடும்.
சரி.
இவங்க சேலத்துலேருந்து வராங்க. சாரும் வந்துட்டு அம்மாவும்.
சரி.
அவங்க சாருக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அன்பை வந்து நம்ம இப்படி தான் வெளிப்படுத்த முடியுன்றது வந்து அவங்க வந்து காட்டுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாவோட, சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச வாழைப்பழங்க, மாம்பழம்.
ம் ம்
நாங்கள் கொல்லிமலை பக்கத்தில் இருக்கிறோம். அதனால் கொல்லிமலையிலேருந்து ஒரு பலாப்பழம் கிடச்சிது, அதையும் கொஞ்சம் கொண்டாந்தாங்க.
ம் ம். சரி ஐயா, ரொம்ப நன்றி. நீங்கள் வந்துட்டு இவ்வளோ அன்பாக சார் மேலே வந்துட்டு இவ்வளோ அன்பு கொண்டு வந்து இதை காட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. இவங்க சேலத்துலேருந்து வராங்க. இவங்க ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவாக இருக்கிறதுனால தான் அங்கேருந்து வராங்க.
ஆமாங்க, எங்களுக்கு நாங்கள் வந்து அலோபதி பார்த்தோம், சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதம் எல்லாமே பெரிய லெவல்லே பார்த்தோம்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சும்மா எல்போர்டுக்கிட்ட அங்கங்கெல்லாம் போய் பார்க்கலைங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்னா அந்த டிபார்ட்மெண்ட்டு ஹை லெவலில் யாரோ அவங்கள போய் தான் பார்க்கறது. அப்படிலாம் பார்த்து கிடைக்காதனால சரி இந்த வழியில் போகலான்னு நேச்சுரோபதி போயிருந்தோம்.
சரிங்க ஐயா, சரி.
நேச்சுரோபதி போகும்போது அங்கே ஓசோன் தெரப்பி ட்ரீட்மெண்ட்டு கொடுத்ததுனால அதில் இவர் பெட்டராக தெரிஞ்சாருன்னு இங்கே வந்தோம். இந்த நாங்கள் நினச்சி வந்த அளவுக்கு இருக்குதுங்க.
கண்டிப்பாக.
நல்லா செய்கிறாங்க, பொறுமையாக சொல்லித்தராங்க. அது எப்போ செய்யணுமோ, அதாவது அந்த ஓசோன் தெரப்பிங்கிறது எப்போ செய்யணுமோ உடம்புக்கு வந்து அதை டெவலப் பண்ணிக்கிட்டு அதை கொடுத்தா நம்ம உடம்பு ஏற்றுக்கிறப்ப தான் அதை செய்யணும்னு சொல்லி அதை ஏற்றுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான உடம்பை தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
அந்த ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்குங்க.
சரிங்க ஐயா, சரிங்க. ரொம்ப நன்றி ஐயா, நீங்கள் சொன்னதுக்கு தேங்க்ஸ்ங்க.
சரி.